என்னடா தயா, உன் வயசு என் வயசு ஒன்று தான், அதனால தான்டா தயான்னு கூப்பிட்றேன். ஆ டா புறம்போக்கு தனமாக பேசிட்டு கிடக்குற. அப்பா பிள்ளைக்கு சண்டை அப்படின்னா அது சரியாயிட போகுது. ஆ உங்கள் அப்பனை சாவ அடித்த மாதிரியா நீ பேசுகிற? ஆ அப்போலோ ஆஸ்பத்திரியில் அரசுடைய பணத்தில் சொகுசாக வந்து ஒரு பில்டிங் கட்டுற அளவுக்கு உங்கள் அப்பனை சேர்த்து அரசாங்க பணத்தை வந்து வீணாக்கின கேன கபோதினி. அன்புமணி அண்ணனை பற்றி பேசுறதுக்கு அருகதை இருக்கா அவனுக்கு? உங்கள் அப்பாவுடைய வரலாறு என்ன? உன்னுடைய வரலாறு என்ன? நீ எல்லாம் என்னடா மன்னர் பரம்பரைங்களா? நீங்களா மன்னர் பரம்பரையா நீங்களா? டிஆர் பாலு ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், என்ன தயா இது, என்ன தயா, நம்மெல்லாம் யாரு, நம்மெல்லாம் யாரு அப்படின்னு பேசினாரு. ஏடா பைத்தியம், எப்படி இருந்த குடும்பம்டா உங்களுது? இன்னைக்கு ஐபிஎல்ல போயிட்டு உங்கள் குடும்பம் வந்து ஒரு டீமை வந்து விலைக்கு வாங்குது. உன் குடும்பம் பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கையில் வச்சிருக்கு. ஏன்னா நீங்களாம் யார்ரா? டேய் தமிழ்நாட்டில் நீங்களாம் யாரு? சும்மா ஏதோ ஒரு எம்பிக்காக நீ செலவு பண்ணி செலவு பண்ணி ஜெயிச்சிடுற. பைத்தியக்கார கபோதிங்க உன்னை வாக்களித்து ஜெயிக்க வச்சிடுறாங்க. அன்புமணி அண்ணனை பற்றி பேசுவதற்கு உனக்கு அருகதை இருக்கா முதல்ல? அன்புமணி அண்ணனை பற்றி பேசுறதுக்கு அருகதை இருக்கா உனக்கு? நீங்களாம் யாருடா? மன்னர் பரம்பரையா? ஏ உங்கள் சொத்து தான் எவ்வளோடா? அப்பா சாமி, உன் சொத்து தான் எவ்வளோ? நீங்களாம் எப்பட்றா இங்கே இருந்தீங்க தமிழ்நாட்டில்? என்னடா ஏதோ விவசாயம் பண்ணவங்க கூட ஜெயிக்கலடா, இவ்வளோ பணக்காரனா வரலடா. ஃப்ளைட்டு வாங்கிறது என்ன, ஐபிஎல்ல வந்து கிரிக்கெட்டில் வந்து டீம் வாங்கிறது என்ன, எத்தனை கோடிகள், அளவற்ற கோடிகள். அண்ணன் வேல்முருகன் அண்ணனுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன், நீங்கள் பிக் பாஸ் எல்லாம் போய் தடை பண்ணுறத விட சன் டிவியை தடை பண்ணுங்க. சன் டிவியை எதிர்த்து போய் போராடுங்க. இவங்க தான் தமிழகத்தின் ஒட்டுமொத்தமாக உங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சன் டிவி அப்படின்னு சொல்லி அப்பவே மிகப்பெரிய ஒரு ஊழலை செய்தவர்கள் சன் டிவி. இவங்கெல்லாம் யாரு? முரசொலி மாறன் யாரு? முரசொலி மாறன் யாரு? அது சொல்லுங்க முதல்ல. அவர் என்ன மிகப்பெரிய ஒரு தியாகியா? விடுதலை போராட்ட தியாகியா? விடுதலை போராட்ட தியாகியா? இல்லை மன்னர் பரம்பரையா? எந்த பரம்பரை அந்த பரம்பரை?
பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்யலாம், ஆனால் வைத்தியர்களே பைத்தியமாக இருப்பது தமிழகத்தில் தான் என்று புரிந்து கொள்ளுங்கள். நீ எல்லாம் யார்ரா அன்புமணி அண்ணனை பத்தி பேச? உழைப்பால் உயர்ந்து கொண்டிருக்கிறார், நேர்மையாக நடந்து கொண்டிருக்கிறார். உங்களை மாதிரினா ஒட்டுமொத்த தமிழகத்தையும் வந்து நாங்கள் தான் சினிமாவில இருந்து ஊடகத்திலிருந்து எல்லாரையும் ஒழிச்சு கட்டி நீங்க என்ன பேசுறீங்களோ அதை வெளியிடணும். ஏண்டா பைத்தியமாடா நீ? பைத்தியமா நீ? ஒரு ஓட்டுக்கு எவ்வளோ? 500 ரூபா கொடுத்தியா? 1000 ரூபா கொடுத்தியா? எம்பியா வாழணும். உன்னுடைய கதை தான் நாறுதே. உன்னுடைய கதை தான் நாறுதே. உன் கதையை வந்து எடுத்து கிளறணும்னு வச்சுக்கோ, குப்பையை கிளறணும்னு வச்சுக்கோ, அசிங்கமாயிடும். அன்புமணி என்ன நீ பேசுவ, நீ யார்ரா? நீ முதல்ல உங்க வகராவுடைய வம்சாவளியுடைய சொத்துக்கள் எவ்வளோ? தேர்தலுக்கு தேர்தல் நீங்க அஃபிடேட் வந்து தாக்கல் பண்ணியிருக்கீங்கல்ல, எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனை மடங்கு உயர்ந்திருக்கு தெரியுமா? ஊழலில் பிறந்து ஊழலில் வாழ்ந்து கொள்ளை அடித்து கொண்டிருக்கின்ற கூட்டத்தில், கொள்ளை அடிக்கின்ற கூட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்க கபோதினி அன்புமணி அண்ணனை பத்தி பேசுற நாதாரி, உனக்கெல்லாம் என்ன வரலாறு இருக்கு சொல்லு? என்ன உனக்கு போராட்டம்னா என்னன்னு தெரியும்? இந்தி எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு, இதை தவிர்த்து என்னடா தெரியும் உங்களுக்கு? பிஜேபி எதிர்ப்பை தவிர்த்து என்னடா தெரியும் உனக்கு? இதே பிஜேபி அரசாங்கத்துல தானடா கூத்தடிச்சு, கும்மாளம் அடிச்சு, கொள்ளை அடிச்சு உங்க சொத்தை எல்லாத்தையும் உயர்த்திக்கிட்டீங்க. சன் டிவி எல்லாம் பிஜேபி அரசு இருக்கிற போது தாண்டா வாங்கி கூச்சி வச்சுக்கிட்டீங்க. கபோதி பசங்களா, கன்றாவி போட இடவு பிடிச்சவங்களா, தயா தயவு செய்து உன்னை திருத்திக்கொள். ஏதோ ஊடகத்துல மைக் கிடைக்குது, திமுக சப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசாத. வகுந்து எடுத்துருவோம். உன்னுடைய குப்பையை கிளறுனா நீயும் ஒரு குப்பை தான். நீ எல்லாம் என்ன மன்னர் பரம்பரையா? மன்னர் பரம்பரையா நீங்கெல்லாம்? எப்படா இவ்வளவு சொத்து வந்துச்சு உங்களுக்கு? ஃப்ளைட் வாங்குற அளவுக்கு உனக்கு சொத்து வந்துருச்சுன்னா எவ்வளோடா நீங்க எல்லாம் கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க கபோதி பசங்களா? நீங்க மற்றவர்களை வந்து கேவலமா பேசுறீங்க. தேவையில்லாத விஷயத்தில் தலையிட்டால் உன் குப்பைகளை கிளறி இந்த மக்களுக்கு தெரியாது. காசு பணம் தான் வேணும் இந்த மக்களுக்கு. எப்படி இவங்க வந்து குஜராத்துக்கு கவலைப்படுவாங்க, எதுக்கு எதுக்கோ கவலைப்படுவாங்க. பைத்தியங்கள் நிறைந்த ஒரு மாநிலத்தில் வாழ்வது கொடுமை என்பதற்கு உதாரணம் தமிழகம். எல்லா பைத்தியங்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. இவன் என்ன மன்னரா இருந்து வந்தோன்னா, முரசொலி மாறன் வந்து மன்னரா இருந்தவர், அந்த மன்னருடைய வாரிசுகள் இவங்க சன் பரிவார். ஏய், நீங்க சன் பரிவார் சன் பரிவார்னு பிஜேபி சொல்றீங்கல்ல, உங்களுக்குள்ளே ஒரு சன் பரிவார் இருக்கு. அந்த சன் பரிவாரை போய் கேள்வி கேளுங்கடா திராவிட கட்சிகள்ல இருக்கிற நீங்க, சரியா? கோவப்படுத்தாதீங்க. கோவப்படுத்தினீங்க உங்க குப்பைகள் அனைத்தும் பொதுவெளியில் கொட்டப்படும். இதுக்கு மட்டும் பதில் சொல்லு. உங்க அப்பா என்ன மன்னரா? உங்க அப்பா மன்னரா? மத்திய அமைச்சர் தானே? மத்திய அமைச்சர் தானே? இல்லை உங்க அப்பா ஏதாவது மன்னரா இருந்தாரா? எதுவும் கிடையாது இல்ல. உங்க வரலாறு என்னன்னு தெரியாதா உங்களுக்குலாம்? கொள்ளையடித்த பணத்தை ஆடிட்டர் மூலியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அயோக்கியத்தனமான நபர்கள் தான் நீங்க. ஆடிட்டர்கள் மூலியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற கருப்பு பண முதலைகள் நீங்க. நீங்கெல்லாம் எப்ப சரி தயா, இந்த பணமாற்றம், இந்த பணம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி நீ எப்ப போய் எங்கேயாவது போய் உக்காந்துருக்கியா? ஏதாவது ஒரு பேங்க்ல போய் உக்காந்துருக்கியா? உனக்கெல்லாம் யாரா பணத்தை வந்து மாத்தி கொடுத்தது? உனக்கெல்லாம் யார் பணத்தை மாத்தி கொடுத்தது சொல்லு? நீ எங்கேயாவது போய் ஒரு போட்டோ போட்டிருக்கியா? நான் இந்த பணத்தை வந்து மாற்றுவதற்காக இங்க உட்காந்துருக்கேன் அப்படின்னு எப்பயாவது போய் பேசியிருக்கியா? சன் டிவி குடும்பம் போய் பேசியிருக்க? அந்த அத்தனை கருப்பு பணத்தையும் வச்சுக்கிட்டு கொள்ளை அடிச்சுக்கிட்டு சினிமா துறையை வந்து முடக்குகின்ற நீ அன்புமணி அண்ணனை பத்தி பேசுறதுக்கு அருகதை இருக்கா உனக்கு? ஒரு செய்தியாளர் சந்திப்புல நம்மளாம் யாரு தயா, நம்மளாம் யாரு தயா அப்படின்னு பேசக்குள்ள வாய்க்கு வந்த மாதிரி பேசுன. அப்பம் புள்ள சண்டை, அதை நாங்க பாத்துக்கிறோம். அது அப்பனுக்கும் பிள்ளைக்கும் உள்ள சண்டை. என்ன மயத்துக்கு என்ன கேள்வி கேட்கறாங்கன்னே தெரியாம நீ மான பாட்டாளி மக்கள் கட்சியை கூப்பிடுற, அன்புமணி அண்ணனை கூப்பிடுற. பைத்தியமா தயா நீ? பைத்தியமா நீ? அதான் சொல்றேனே, பைத்தியத்துக்கு வைத்தியம் செய்திடலாம், வைத்தியருக்கு பைத்தியத்துடைய வைத்தியத்தை செய்ய முடியாது. அப்படியாப்பட்ட பைத்தியம்தான் உங்க குடும்பம். எப்படி உங்க குடும்பமே அப்படிதான். நீங்க என்னவோ அப்படியே மைசூர் மகாராஜா ரேஞ்சுக்கெல்லாம் பேசாதீங்க. நீ வந்த கதை என்ன, தமிழகத்தில் வாழ்ந்த கதை என்ன, எல்லா வரலாறும் இருக்கு. ஆனா இப்போது நீ எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய்? அதானிக்கும் அம்பானிக்கும் டஃப் கொடுக்குற இடத்துல உன் குடும்பம் வந்துருச்சு. நீ எல்லாம் என்ன?
அப்படியே மன்னர் பரம்பரை இல்லை, இந்திய சுதந்திரத்துக்கு நீ தான் பாடுபட்ட. ஆங்கிலேயருடைய அந்த ஆதிக்கத்தை வந்து உங்கள் குடும்பம் தான் எதிர்த்து அப்படியே போராடிச்சு. அதானி கூடயும் அம்பானி கூடயும் கள்ளத்தனமாக கூட்ட உறவு வைத்து கொண்டு தமிழக மக்களிடையே பார்த்தீங்கன்னா வெறுப்பு அரசியலை கையில் எடுத்துக்கொண்டிருக்கின்ற தயா திருந்த வேண்டும் தயவுசெய்து. சரியா தயா, உனக்கு இவ்வளவுதான் மரியாதை. தயா தானே நீ? நிதியை விட்டுரு, நிதியை தான் நீங்கள் நிறைய சேர்த்துட்டீங்க. தயா தானே நீ? சரியா? மற்றவர்களிடம் உன் வித்தைகளை காட்டு. நீ வந்தது என்ன, நீ சென்றது என்ன, இப்பொழுது இருப்பது என்ன என்பதை நீதிமன்றம் தான் உறுதி செய்ய வேண்டும், ஈடிதான் உறுதி செய்ய வேண்டும். உங்களுக்கெல்லாம் எப்படா இவ்வளோ சொத்து வந்துச்சு? ஃப்ளைட்டு வாங்குற அளவுக்கு, ஐபிஎல்ல டீம் வாங்குற அளவுக்கு, நீங்கள்லாம் என்னடா மன்னர் பரம்பரையடா நீங்கள்லாம்? பைத்தியக்கார கபோதிங்களா?